ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. எஸ், எல்லாருக்கும் பிடிச்ச பிரியாணி செய்யலாமா வாங்க. ஆக்சுவலி இது என்ன பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வான்கோழி பிரியாணி. வான்கோழி வந்து எங்கள் அண்ணி வீட்டில் வளர்க்குறாங்க. ஸோ வான்கோழி, கின்னிக்கோழி, இந்த வாத்து இதெல்லாம் வந்து வளர்க்குறாங்க. ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் அன்றைக்கி வந்து காலி பண்ணிட வேண்டியது தான். ஸோ அந்த மாதிரி வந்து பொங்கலுக்காண்டி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வான்கோழி. ஆக்சுவலி அது ரொம்ப பெரிய கோழி, ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருந்தது. அது வந்து லாஸ்ட்டாக பொங்கல், மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் ஈவினிங் போல் செஞ்சோம். ஏன்னா வந்து விளையாட்டு போட்டி அப்படி இப்படின்ட்டு அன்றைக்கி போயிடுச்சு. ஸோ அதனால் மார்னிங் செய்ய முடியல. எல்லாமே அங்கே இருந்ததுனால மார்னிங் செய்ய முடியல. ஸோ ஈவினிங் வந்து செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஸோ ஈவினிங் தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணது. ஸோ பொங்கல் போட்டி எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து அன்னிக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அண்ணி தான் இது செஞ்சது. அவங்களுக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு நம்ம. ஸோ அவங்க வந்து எல்லாமே செஞ்சாங்க. ஈவினிங் டைம் ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து செய்யும்போது உண்மையிலேயே ஜாலியாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. ஸோ எல்லாருமே செஞ்சுட்டு நைட்டுக்கு வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ஸோ அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவீங்களா எப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ உப்பு மட்டும் பார்த்து போடணும்.
லைட்டை பக்கத்தில் இருக்கா?
போதுமா? 9.
நீ பாரு, போதுமான ஒரு அரை டம்ளர் ஊற்றுனா ஊற்று.
முத ஏற்கனவே ஒரு செம்பு ஊற்றணும்ல.
ஏன்னா கறி கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி
இல்லை இல்லை, அதுலேயும் கொஞ்சம் லூஸாக தானே இருக்குது.
முத ஒரு செம்பு ஊற்றினோம்ல.
ஆ.
இது எவ்வளவு?
தெரியல, இது மொத்தம் விலை கூட தான் இருக்கும்.
அதுக்கு இந்த இதாவது வாங்கிருக்காங்க, விலை கம்மியாக இருக்கும்.
வசூலா? அவ்வளோதான், மூடி விடு. ஆமாம், இதாயிருச்சு, சோறு வந்துருச்சு வெளியில், தண்ணியே இல்லை.
இரு.
அப்படின்னு அதை அடிச்சு விடுங்க.
ம், சரி, இருந்துட்டு போ. நல்லா தான் ட்ரை ஆயிடுச்சு.